Dhruv விக்ரமுடைய நடிப்பில் சமீபத்தில் வெளிவந்த பைசன் திரைப்படம் நல்ல ஒரு வெற்றியை வந்து கொடுத்துருச்சு அவருக்கு. நிறைய இன்டர்வியூஸ்லாம் ரீசெண்டாக கொடுத்துக்கிட்டு இருக்காரு. அந்த சமயத்தில் ஒரு விஷயத்தை வந்து அவர் பகிர்ந்துக்கிட்டாரு. அதாவது ஒரு வாட்டி அவங்க அம்மா, அவங்க ரிலேட்டிவ்ஸ், ஃப்ரெண்ட்ஸ்னு எல்லாம் பேசிக்கிட்டு இருக்கக்குள்ள அவங்க அம்மா கிட்ட துருவ் வந்து கேட்டிருந்தாராம், லிவிங் பற்றி என்னம்மா நினைக்கிறீங்க அப்படின்ற மாதிரி வந்து கேட்டதுக்கு, எடு செருப்பை அப்படின்ற மாதிரி வந்து செருப்பாலேயே அடிப்பண்டா அப்படின்ற மாதிரி வந்து திட்டியிருக்காங்க. அதோட நான் விட்டுட்டேன்ப்பா, அதை பற்றி நான் வந்து பேசுகிறதே இல்லை அம்மா கிட்ட அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டாரு. பட் ஆனால் சோஷியல் மீடியாவில் நிறைய கிசுகிசுக்கப்படுது, துருவ் விக்ரமும் அனுபமாவும் வந்து லிவிங்கில் தான் இருக்காங்க அப்படின்ற மாதிரியான ஒரு செய்திகள் வந்து கிசுகிசுக்கப்பட்டுக்கிட்டு இருக்கு. இது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்றதெல்லாம் தெரியல. பட் இந்த ஒரு விஷயத்தை அவர் வந்து இன்டர்வியூவில் பகிர்ந்ததுக்கு அப்புறமா நிறைய பேர் வந்து அந்த ஒரு வீடியோ கிளிப்பையும் நிறைய ரூமர்ஸையும் வந்து ஸ்ப்ரெட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க.